கன்னிராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு 2 குடையவன் உச்சமடைகிறான், 2 9 கூடையவன் உச்சமடைகிறான். 2ஆம் இடத்துக்கு அதிபதி உச்சமடையும் பொழுது என்ன ஆகிறது என்றால் தனப்பிராப்தி என்பது அதிகமாகிறது. தனப்பிராப்தி அதிகமாகும் பொழுது பண வளம் போன்றவை அதிகமாகும். உலகத்திலேயே நல்லா புரிஞ்சுங்க, நிறைய பேர் சொல்லுவா சார், நிறைய பேர் சொல்லுவான், உலகத்திலே மிகப்பெரியது ஞானம், அந்த ஞானத்தை தேடி நம்ம மார்க்கமெல்லாம் போகணும், நம்ம வந்து இது பண்ணணும் அது பண்ணணும், நம்ம வந்து உலகத்தில் எதாக இருந்தாலும் கற்றறிவதே ஞானம் என்பது சிறப்பு என்பது, இந்தியா என்பது ஆப்பிரிக்கா என்பது அமெரிக்கா என்பதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவான். அவங்க அடங்க நான் லூசு போய், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது எதுன்றால் பணம். இந்த பணம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். இந்த பணம்னு ஒரு விஷயம் இல்லைன்னா உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது ரொம்ப தாமதமாக நடக்கும். ஸோ அப்போ அந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்தை சம்பாதிக்கிறது தான் அந்த ஒட்டுமொத்த உலகமுமே அந்த பொருளை தேடி ஓடுகிறது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவர் எதுக்கு சொன்னார்னா, நிறைய சம்பாதிங்க, நிறைய நிறைய சம்பாதிங்க என்று தான் உங்களை சொல்ல வந்தார். அந்த சம்பாதிக்கிறதை எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னா, வெள்ளத்தனையது மலர் நீட்ட மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு. நீங்கள் எவ்வளவு யோசிக்கிறீங்களோ அவ்வளோ சம்பாதிப்பீங்க. நீங்கள் உங்கள் மனது எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ அவ்வளவு உயர்வாக நீங்கள் சம்பாதிப்பீர்கள். சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு ஆர்ட்டு, ஒரு காற்று மாதிரி. அந்த சம்பாதிக்கிறதுங்கிற அந்த காற்று எப்பயாவது மேலே வந்து உட்காரும். அந்த காற்றை நீங்கள் வந்து பத்திரமா பிடிச்சி வச்சுக்கணும். அந்த காற்றை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. சம்பாதிக்கிறதுங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு 2 கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெறும் பொழுது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகிறது. ஐவிஎஃப் இது படிக்கிறது, ஐபிஎஸ் படிக்கிறது, அதே மாதிரி வந்து இது படிக்கிறது, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது, குரூப் 4 படிக்கிறது, அதே மாதிரி வந்து நீங்கள் இது படிக்கிறது, அதே மாதிரி நீங்கள் பிஎஸ்ஆர்பி படிக்கிறது போன்ற தகுதி தேர்வுகள் எல்லாம் எப்படி நாம் தகுதி தேர்வுகள் எழுதிய மெத்தட் என்பது வேறு. நமது காலம் ஒரு காலம். நான்லாம் வந்து தகுதி தேர்வு எழுதும்போது தேர்வு எழுதுனேன்னா அது மேலேயே எறும்பு எடுத்து விடுவேன் சார். அந்த எறும்பு எங்கே நிற்கிதோ அங்கே டிக் அடிப்பேன். இந்த மாதிரி பிளேம்ஸ்லாம் போடுவேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, லவ்வு, அஃபெக்ஷன், எனிமி அதெல்லாம் ஒன்று. ஆனால் வாழ்க்கை அப்போல்லாம் எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? அதை அப்படிலாம் இருந்து படிப்பு, அந்த படிப்புங்கிறது எங்களுக்கு ஜாலியாக படிப்போட படிப்பாக சேர்ந்து வளர்ந்தது. இப்போ படிப்புங்கிறது தனி ப்ராசஸ் மாதிரி ஆக்கி அந்த படிப்புக்காக மக்களை டியூன் பண்ணி ஊசி போட்டு அந்த படிப்பு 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 24 மணி நேரம் அந்த பிள்ளைகளை போட்டு திணிச்சு போன்ற விஷயங்கள் ஏற்படுது. வேறு வழி இல்லை, அவங்களும் படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என் குழந்தை மாயா படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எதுக்கு அது என்ன படிக்குது, அது முதல்ல எனக்கு முதல்ல கேள்வி தெரிஞ்சால் தானே நான் பதில் சொல்கிறதுக்கு. அதுதான் அதில் ஒரு பெரிய விஷயமே.
ஸோ அந்த 2 கூடையவன் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கான படிப்பு என்பது உங்களுக்கு உறுதியாகிறது. ஒரு ஊரில் இப்படி தான் வந்து என்னாச்சு, வெண்பான்னு ஒரு பொண்ணு இருந்ததான். வெண்பா. அந்த வெண்பா யாருன்னா நம்ம கோபிநாத் இருக்கார் இல்லையா, நம்ம நீயா நானா கோபிநாத் அவர்களுடைய பொண்ணு. அந்த வெண்பாவை என்ன பண்ணுறாங்க, கூட்டு போய் ஸ்கூலில் சேர்த்துறாங்க. ஸ்கூலில் சேர்த்தும்போது அந்த ஸ்கூல் டீச்சர் கேட்டாங்களாம், என்ன வெண்பா நீ வந்து கதை சொல்ல போறியா கதை எழுத போறியான்னு கேட்டேன். என்ன ஏன் நான் கதை எழுதக்கூடாதா அப்படின்னு கேட்டுச்சான். சரி பரவாயில்ல எழுதுமா, நீ உன் கதை உன் சொந்த கதையே சொல்லுமா, என்னன்னு சொல்லுமா அப்படின்னதுக்கு, அப்போ என்னாச்சான், அப்போ வந்து என்னாச்சான், டோரா வந்துச்சான். அப்போ டோரா வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது என்னாச்சான், அப்போ ஹெட்லஸ் வந்தாராம். ஹெட்லஸ் வந்துட்டு இருக்கும்போது அப்புறம் ஹெர்குலிஸ் இருக்கார்ல, அவர் அப்படி நடந்து பறந்து போனாராம். அப்போ வந்து அட்லஸ் இல்லை, அட்லஸ் வந்து என்ன பண்ணாராம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். அப்புறமா ஃபோன் பண்ணாங்களாம், 2 பேரும் ஹல்க்குக்கு ஃபோன் பண்ணாங்களாம். ஃபோன் பண்ணி என்ன பண்ணாங்களாம், அந்த ஹல்க் வந்து உடனே சீதாதேவியை தூக்கிட்டு வந்துட்டாங்களாம். தூக்கிட்டு வந்து ஆழ்வார் திருநகரில் 3வது குறுக்கு தெருவில் அவங்க வீட்டில் திறந்து வச்சு அப்புறமா சீதாவை விட்டாங்களாம். அப்புறம் அந்த சீதா தான் நானா அப்படின்ச்சான். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்க? இதை நீங்கள் மட்டமாலாம் எடுத்துக்கூடாது. அதாவது அந்த குழந்தை அது வாழ்க்கையில் அது சந்திச்சிருக்கிற கதாபாத்திரத்தை பொறுத்து ஹல்க்கு, ஹீமேனு இதெல்லாம் வச்சு ஒரு கதை எழுதியிருக்கு. அந்த கதையை அதுதான் அந்த 2 கோடியின் உச்சம் என்பது என்னவென்றால், உங்களுடைய படிப்பு, அதாவது உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய கற்பனை, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய படிப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு படிப்பில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. சார் ஒருத்தர் சிம்பிளாக கேள்வி கேட்குறாரு சார், அவர் கேட்குறதுக்கு உங்களுக்கு பதில் தெரியல. What is temperature meter? Temperature is meter is nothing but to tell the temperature. What is BP meter? BP meter is to tell about the BP. What is pyrometer? A pyrometer is going to tell about the pyro. எதை? What is pyrometer? Pyrometer is nothing but it is used to tell the pyro. BP meter BP பற்றி பேசுகிறதா இருக்கலாம், டெம்பரேச்சர் மீட்டர் டெம்பரேச்சர் பற்றி பேசுகிறதா இருக்கலாம், பைரோமீட்டர் பைரோவை பற்றி பேசுகிறதா ஏன் இருக்கக்கூடாது? நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லைடா சார். இப்படி தான் படிக்கணும்னு நீங்கள் சொல்லித்தராதீங்க. என் இஷ்டத்துக்கு தான் படிப்பேன், எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நான் அப்படி படிப்பேன். புரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா அது மாதிரி 2 கோடியும் உச்சமாகும் பொழுது படிப்பில் பல சித்தாந்தங்கள்லாம் உருவாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் ஆரஞ்சு பழத்தை வச்சே படிப்பை முடிச்சிருவான். இந்த ஆரஞ்சு பழத்தில் 3 சொல்ல பார்த்தீங்கன்னா இப்படி, இது 3 இப்படி, இது நடுவில் இருக்கிற 2, இந்த 1 நம்ம சாப்பிட்றோம், இப்படி ஞாபகம் வச்சுட்டு போய் படிச்சு எழுதுவான் அவன்.
ஏன்னா பிளடி தீனி பண்டார பாய் இதை வச்சு போய் எழுதுறான் வர்றா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அவனுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது, அவ்வளோதான் விடுங்க. ஸோ அப்போ 2 கூடிய செவ்வாய் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது படிப்பில் நீங்கள் சிறந்து விளங்குகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கொள்ளுங்க. உலக புகழ் வாழ்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பொருட்செலவை நீங்கள் கொடுத்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.